பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்தியா லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாலு நாள் கடுமையான போர் நடந்தது. இது ஃபுல் பிளெஜ்ட் வாரம் மாறிடும் அப்படின்னு எல்லோரும் பயந்து கொண்டிருந்த நிலையில் அமெரிக்க அதிபர் திடீர்னு போர் நிறுத்தத்தை அறிவித்தார். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய பிரதமர் போர்ல நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு வெளிப்படையாக அறிவித்தார். அது மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் மூலமா பாகிஸ்தானுக்கு நிதியும் ஒதுக்கப்பட்டது. டர்க்கி, அசர்பைஜான், சைனா போன்ற நாடுகள் வெளிப்படையாக பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுக்கின்றன. சர்வதேச தளத்தில் இந்தியா ஐசோலேட் பண்ணப்பட்டிருக்கு, தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோ அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் எழுந்தது. ஆனா இதுக்கெல்லாம் மோடியோ ஜெய்சங்கரோ ராஜ்நாத் சிங்கோ எந்த பதிலும் சொல்லல. ஆனா சர்வதேச அளவுல சிதைந்து போன இந்தியாவுடைய இமேஜை தூக்கி நிறுத்தத்துக்காக இப்ப புதிய முயற்சியில பாஜக இறங்கியிருக்கு. அதாவது இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைத்து ஆதரவு கோர பல்வேறு நாடுகளுக்கு செல்லும் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் குழுவை பாஜக அறிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட முக்கியமான குழுல இடம்பெற்றிருக்கிறார் திமுகவை சேர்ந்த திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள். இந்த கூட்டத்துல மொத்தம் ஏழு எம்பிக்கள் இருக்காங்க. இவங்க யார் யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸை சேர்ந்த சசி தரூர், பாஜகவை சேர்ந்த ரவிசங்கர் பிரசாத், ஜேடியுவை சேர்ந்த சஞ்சய் குமார் ஜா, பாஜகவை சேர்ந்த பைஜெயந்த் பாண்டா, திமுகவை சேர்ந்த கனிமொழி கருணாநிதி, என்சிபியை சேர்ந்த சுப்ரியா சூலே மற்றும் சிவசேனாவை சேர்ந்த ஸ்ரீகாந்த் ஏக்நாத் ஷிண்டே.